நாடக கலை நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக தலைமுறைக்கு கொண்டு நோக்கத்தோட சொந்த செலவில் நடத்திக்கிட்டு வர்றதுதான் இந்த நாடக கலை யூடியூப் சேனல் இந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்

ஒண்ண்தாங்க மொடி மலர் கொடி அப்படி ஆளுயோயோ இன்னைக்கு நம்ப ஆளு ஐயோ அந்த பக்கமே காட்டுறாளு அந்த பக்கம் காட்டுறாள்

என் சமாத்திமா நிற மாச்சு கற்பச்சு ஆமா விட்டு வீட்டுக்கு போனேன் சத்தியமா நான் முன்னாடி மாசமா சத்திமா சொல்ற நீ உடைய முன்னாடி மேலே சொல்றம்மா பாத்தி

கத்திரா மகா துடிக்கிறா என்ன பண்ணு எனக்கு என்ன தெரியும் நமக்கு அது வண்டி தான் தெரியும் இதெல்லாம் என்ன தெரியும் நமக்கு வேலை வண்டி தான் தெரியும் நமக்கு என்ன தெரியும் உடனே கீழ்த்தி பிடிச்சு ஓன நம்ம மாடி மேல கேரணும் போயிட்டு ஒரு ஆயா ஒன்னு இன்ச்சு கூட்டு போட அந்த ஆயா ஐயா பொண்டாட்டி வயிற்று எல்லாம் துடிக்கிறா வந்து பாரு அண்ணன் அதுதான் எல்லாரும் பார்க்கும் உடனே வந்து பாத்துச்சு பாத்துச்சு அண்ணன் திட்டுது பாவி நட பண்ணிக்கிற நட பண்ணிக்கிற பாவி குழந்தைக்கு ஆபத்து ஆத்தாளுக்கு ஆபத்துரா நான் சொல்றேன் என்ன வந்து <laughs> <laughs> நான் மாடி மேல இருக்கறேன் உடனே என்ன பண்ணோம் இந்த முண்டாடையில இறங்க முடியாது குண்டு கட்டா தூக்கிப் படிக்கட்டல இறங்கி வரேன் ஆனா உட்டுங்க வாடா உட்டு வெயிட் வலிக்குதுன்றா இருந்து வண்டி வந்துச்சு இருந்துன்னு சொல்லிட்டு கீ வந்து பார்த்தா 108 வரல போலீஸ் வந்து போயிடுச்சு அட கடவுளே